பாகிஸ்தான் நவ்ஷேரா மாவட்டத்தில் இடம்பெற்ற தற்கொலை குண்டு தாக்குதலில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருபது பேர் காயமடைந்துள்ளனர். நவ்ஷேரா மாவட்டத்தில் உள்ள பள்ளிவாசலில் குறித்த தற்கொலை குண்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நேற்றைய தினம் தொழுகையை முடித்துவிட்டு மக்கள் வெளியேறிக் கொண்டிருக்கும் போது இத்தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. மாணவர்களுக்கு போதனை செய்யும் தலைவர் ஒருவரும் இதன்போது கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அந்நாட்டு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாப்பரசர் பிரான்சிஸ் உடல் நிலையில் தற்போது முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அவருக்கு சிகிச்சை அளிக்கும் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான பாப்பரசர் பிரான்சிஸ் மூச்சுக்குழாய் அழற்சி காரணமாக கடந்த மாதம் பதினான்காம் திகதி ரோமில் உள்ள ஜெமெல்லி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு மேற்கொள்ளப்பட்ட வைத்திய பரிசோதனையில் அவருக்கு நியூமோனியா பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டது. ஏற்கனவே நுரையீரல் நோயால் பாதிக்கப்பட்ட பாப்பரசருக்கு நிமோனியா பாதிப்பு ஏற்பட்டதால் அவரது உடல்நிலை மோசமடைந்து கவலைக்கிடமானது. தொடர் சிகிச்சையின் காரணமாக அவரின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் எனினும் அவர் அபாய கட்டத்திலேயே இருப்பதாகவும் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு வைத்தியர்கள் தெரிவித்திருந்தனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு நேற்றுடன் இரண்டு வாரங்கள் நிறைவடைந்த நிலையில் அவர் அபாய கட்டத்தை கடந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.